பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது காலையில் நூத்தி தொண்ணூறு இடங்கள் எங்களுடைய கூட்டணிக்கும் ஐம்பது இடங்கள் ஐஎன்டிஏ கூட்டணிக்கும் தேர்தல் அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கிறது இப்போ தச்சும் நூத்தி எண்பத்தி எட்டு என்று சொல்கிறார்கள் நிச்சயமாக நூத்தி தொண்ணூறுக்கு மேலே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம் அதே நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் அந்த பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தாங்க ஐஎன்டிஐ கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்தாங்க ஓட்சோரி ஓட்சோரின்னு மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் சொன்னாங்க ஆனால் உண்மையிலேயே மக்கள் பாரத நரேந்திர மோடி அவர்களுடைய மத்திய அரசினுடைய ஆட்சிக்கும் பீகார் மாநிலத்தில் மதிப்புக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் செய்த ஆட்சிக்கும் மீண்டும் ஒரு அங்கீகாரம் இவர்கள்தான் வேண்டும் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற சொன்ன தேஜஸ்வி யாதவ் அவர்களே இப்பொழுது ஆறாயிரம் ஓட்டு பின்தங்கி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி கொண்டிருக்கிறது நிச்சயமாக மாலைக்குள் எல்லா முடிவுகளும் வந்து மீண்டும் பீகார் மாநிலத்தில் நல்லது ஒரு ஆட்சி அமைய அதுவும் பாரதம் நரேந்திர மோடி அவருடைய ஆசையோடு ஒரு நல்லாட்சி அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம் அதாவது உறுதியாக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறும் அதாவது எங்களுக்கு மட்டும் என்னன்னா அந்த ஆட்சியை வந்து இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க எந்த ஒரு இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி சிஏஏ இந்திய குடியுரிமை சட்டம் அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க எல்லாரும் இங்கே இஸ்லாமியர்கள் எல்லாம் இங்க தான் இருக்காங்க என்கிட்ட எல்லாரும் மாமன் மச்சம் மாப்பிளன்னு தான் பழகிட்டு போனோம் யாராவது இங்கிருந்து போதும் மாதிரி தெரியல அப்போ முதலமைச்சர் சொன்னதா என்னது பொய் நீட் தேர்வை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க நீட் தேர்வை ஆட்சி பொறுப்பை ஏற்கனவே ரத்து செய்வோம்னு சொன்னாங்க செஞ்சாங்களா சொன்னது பொய் எது எடுத்தாலும் பொய்ய சொல்லியே வாழ்க்கை ஓட்டிக்கிட்டே இருக்கும் முடியும் அதுக்கப்புறம் கோய பல்சு தத்துவம் அப்படிம்பாங்க ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்ல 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 அது உண்மையாகிவிடுங்கிற கருத்துல நம்பிக்கை உள்ளவங்க அவங்க ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அதை நிச்சயமா நம்ப மாட்டாங்க பாஜக தமிழகத்துல தேமுதிகள கட்சிகளை இல்ல இப்பவே இப்பவே நாங்க வலுவா தான் இருக்கோம் வலுவுக்கு வலு சேர்க்கிற வகையில் எதுவும் வந்தா அதை அப்புறம் வரும் வாய்ப்பு வரலாம் அதாவது தேர்தல் என்பது நான் நேற்று கூட ராமநாதபுரத்துல பேட்டி கொடுத்தேன் அரசியல்புறத்துல நிரந்தர நண்பர்கள் நிரந்தர பகைவர்கள் அப்படிங்கிறது யாரும் கிடையாது ஒரு சமயத்துல ராஜாஜி அண்ணா எல்லாருமே கூட்டணி சேர வேண்டிய ஒரு சூழல் வந்து அந்த காலகட்டத்தில் அதை யாருமே எதிர்பார்க்கல ஆனா இப்ப உள்ள காலகட்டங்கள் நிறைய மாற்றங்கள் இன்னும் நவம்பர் பதினஞ்சு டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி இப்போ செங்கோட்டை தற்போது சொல்லியிருக்காரு பாஜக தான் இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து பேசியிருக்காரு ஆனா முன்னாடி இருக்கா என்ன யாரும் பேசவே இல்லைன்னா டெல்லிக்கு வந்து வேற ஒரு விஷயமா தான் சந்திக்க போனேன் இப்போ அவங்கள வந்து இயக்கிற மாதிரி ஒரு செய்தான் அப்படின்னு யாரும் நீங்க சொன்ன கருத்துல இருந்தா நான் சொல்றேன் அதுல முன்னுக்கு பின் முரணா இருக்கா என்றேன் நீங்க கேட்ட கேள்வியிலேயே அவரு சொன்ன பதில்ல முன்னுக்கு பின் முரணா இருக்கு அப்ப நம்ம அதை எப்படி பார்க்க முடியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் இந்த வெற்றி வாங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி அந்த ஜன்ஸ்வராஜ் அவருடைய இவர் பிரசாந்தி சோருடைய கட்சி அவர் அவரோட அபிஷியல் வெப்சைட்லயே இதை பார்த்தா இருக்காங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டது வெற்றி எப்படி பார்த்து தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா வங்கி கணக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டவர் பிறகு கூட அவங்க ஒவ்வொருத்தரோட கணக்கில் பணம் போய் சேர்ந்து இருக்கிறதா சொல்றாங்க மகாராஷ்டிராலும் இது போன்ற நிலைதான் எட்டப்பட்டுச்சு மீண்டும் பணம் கொடுத்து வாங்கப்பட்ட வெற்றி அப்படிங்கிற கேட்டு அதாவது யாருக்கு எது கொடுத்தாலும் மக்கள் மனது வைத்தாலும் தான் ஓட்டு போடுவாங்க பணம் கொடுத்தா மட்டும் யார் ஓட்டு போட்டுருவாங்க மக்கள் மனது இவர்கள் ஆள வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டால் அது ரூபா கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் ஓட்டு போடுவாங்க இல்ல இப்போ செய்து சொல்லியிருக்காரு ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையா மனத்தை வந்து அண்ணாமலை ஆனா இப்போ அவரு அமைதியாகிட்டாரு குறிப்பா இப்ப நயனா நாயகர் கொடுத்திருக்காங்க இவரும் மூன்று மாதமும் இல்ல நான்கு மாதமும் மீசி கட்சியார் தான் அந்த பாரதிய ஜனதாவோட கட்சியோட தலைவர்கள் வந்து அப்படின்னு ஒரு விமர்சன கட்சியாக எப்படி பாத்தீங்க இல்ல அவரு சொன்ன உண்மைதான் அவர் சொன்ன உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி அவர் சொன்ன உண்மை நான் திரும்ப திருப்பி சொல்றேன்

பாரதிய ஜனதா கட்சியில யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம் யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம் இப்ப இதே மாதிரி தைரியமா இதே மாதிரி தைரியமா மதிப்புக்குரிய பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் முதலமைச்சர் ஆகும் சொல்ல முடியுமா நாக்கு தைரியமா சொல்றோம் நாக்கு தைரியமா பாரதிய ஜனதா கட்சியில பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம் ஆனா அவர் குடும்பத்துல வர முடியாது இதே கருத்தை பதிப்புக்குரிய பாபு என்னுடைய நண்பர் தான் நேற்று கூட போன் போட்டா கிடைக்கல உண்மையான இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமா நாளை பிரஸ் மீட் கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம் இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா அவரு நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை ஆனா நீ பேசுவ முதலமைச்சர் அது அவர் தீர்மானிப்பாங்க முதலமைச்சராக வரக்கூடியவர் யார் முதலமைச்சர் வேண்டும் என்ற இடத்தில் இதுவரை தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் வந்து ஒரு குடும்பத்தின் கட்சியில தானே இருக்கு ஆமா ஓபிஎஸ் இருந்திருக்காரு அது மாதிரி வரலாம் அவர் வாய்ப்புகள் இருக்கு துணை முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மக்கள் தீர்மானம் முதல்ல நான் எலெக்ஷன் எனக்கு சீர்து கிடைக்கணும் மக்கள் ஓட்டு போடணும் நான் ஜெயிக்கணும் அதுக்கு பரவல விஷயங்கள் நெல்வேலி தொகுதியில கண்டிப்பா நிச்சயமா காரணம் பண்ணிட்டு இருக்காங்க ஆறாவே என்ன காரணமா நம்ம இருநூத்தி முப்பத்தி மூணுல ஜெயிக்க வேண்டாமா இருநூத்தி முப்பத்தி மூணுல ஜெயிக்க வேண்டாமா இந்த தொகுதியெல்லாம் ஜெயிச்சுவா நம்பிக்கை இருக்கான் அவருக்கு ஏன் ஒரு லட்சம் முக்கியமான முக்கியமான வேட்பாளர் அவர்கள் அதாவது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு தெரியும் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை நான் கேட்டதெல்லாம் முதலமைச்சர் செஞ்சிருக்காங்க எனக்கு நான் கேட்டேன் கல்லூரிக்கு தந்தாங்க பாலங்கள் தந்தாங்க தனிப்பட்ட முறை எங்களுடைய நட்பு என்பது மிக ஆழமானது அதே நேரத்தில் அவருடைய கட்சியா என்னுடைய கட்சியான் வரும்போது அவருடைய கட்சியை ஜெயிக்க வேண்டும் நினைப்பது அதுல ஒண்ணு தவறு கிடையாது அவர் அப்படி சொல்லியிருந்தா அதுல ஒன்றும் தவறு கிடையாது அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் திமுக போடு இருந்துச்சா தேர்தல் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்கும் போது அந்த வந்து தேர்தல் கமிஷன் திமுக ஆதரவாக நடத்தின

முப்பது லட்சம் பேர் இறந்து இருபத்தெட்டு லட்சம் பேர் அந்த ஊர்லயே இல்லை இப்படி இல்லாத இடத்துக்கு எப்படி வாக்காளர் போடணும்னு நினைக்கிறீங்க எப்படின்னு அவங்க சொல்றாங்க எப்படி நீங்க கேட்கிறீங்க எனக்கு அது புரியவே இல்லை ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல வாக்காளர்கள் இல்லை இறந்து போயிட்டாங்க அதுக்கு ஓட்டு வேணும்னு நீங்க சொல்றீங்களா

கூட்டணிங்கிறது யாரு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏற்கனவே ஜேடியூ பிஜேபி கூட்டணி மட்டும் இல்ல தேர்தல் ஆணையமும் கூட்டணி பணம் கொடுக்கறது அதுதான் சொன்னேன் அதுக்கு தான் நான் இப்ப சொல்றேன் தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி தூறு சூழ்நிலை திமுகாவோட கூட்டணி இருந்துச்சா அதுதான் நான் கேக்குறேன் அப்போ மட்டும் நீங்க ஜெயிக்கும்போது மட்டும் அது உங்களுக்கு வந்து கூட்டணி இல்ல இப்ப மட்டும் நாங்க ஜெயிச்சா மட்டும் தேர்தல் ஆணையம் கூட்டணி சொன்னா அதை எப்படி ஒத்து கொள்ள முடியும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இப்ப எஸ்ஐர் வந்து தொடர்ந்து இயல்பு மூலமா ஒவ்வொரு வீட்டுக்கு ஆனா தொடர்ந்து அல்ல பல்கலைக்கு போகிறாங்க திமுக தொடர்ந்து நீங்க எஸ்ஐஆர் அந்த இந்த வாக்காளர் இப்போ அது மறக்கவே மாட்டாங்க உள்ள ஒருத்தான் இருக்காங்களா ஜெயிலுக்குள்ள ஆமா குலசேகரன் தொடர்ந்து திமுக நான் சொல்ல தேர்தல் ஆணைய மதிப்புக்குரிய நம்முடைய முதலமைச்சரைய அதிகாரத்தின் கீழ் செயல்படுவது அதுக்கு மாண்பு முதலமைச்சருடைய பதில் சொல்லியிருந்தாங்க சில அதிமேதாவிகள் சொல்கிறார்கள் முதலமைச்சர் சில அதி சொல்கிறார்கள் தேர்தல் ஆணையோட கண்ட்ரோல் என்று அவருக்கு தெரியாதா அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க ஆனா தேர்தல் ஆணையம் அது கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆரம்பிச்சு அது முடிகிற வரைக்கும் தான் அதுக்கப்புறம் யாருடைய கண்ட்ரோல் போவாங்க அஞ்சு வருஷமும் ஜெயிக்கிற ஆளுடைய கண்ட்ரோல தான் போவாங்க அது நம்முடைய முதலமைச்சருக்கு தெரியுமாங்கிறது தெரியல இப்ப கூட இப்ப கூட இல்ல இல்ல இப்ப கூட நான் கேள்விப்பட்டது இந்த ஃபார்ம்லாம்

ஒரு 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 தேச பத்து நிறைய பேர் குறைஞ்சு போயிடுச்சு இன்னும் சொல்ல போனா தாய்மேல பெற்ற தாய்மேலயே பாசம் நிறைய பேர் குறைஞ்சு போயிடுச்சு தாய் தாய் நாடு தேசம்ன்ற உணர்வு இல்லாம போயிடுச்சு ஒரு நாட்டுல பாதிப்பு வரும்போது மற்ற நாடுகளில் எல்லா எதிர்கட்சியும் ஒன்றா இருந்தாங்க ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் இப்படி உடனடியாக ஒரு ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம்னு சொல்லாம அதை விமர்சனம் செய்ய ஒரு ஒரு மோசமான பாங்கு இந்தியாவில் நிறைய மாநில செயலாளரே அவர் தொடர்பாக ஒவ்வொரு தேர்தல் சமயமும் ஏன் மாதிரி நடக்குது அந்த கிட்ட தேர்தல் நடக்கிறதுக்கு இல்ல இரண்டாவது கிட்ட தேர்தல் நடக்கும்போதுலாம் இங்கே கொண்டு வரைக்கும் நடப்பட்டிருக்கிறது நடைபெறுகிறது அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு என்ன காரணம் அது கொழும்புல கூட குண்டோடி இந்த பாராளுமன்ற தேர்தல் அங்கேயும் நம்மளா கொண்டு வச்சோம் கொழும்புல கூட குண்டோடி ஒரு சர்ச்சில் பாகிஸ்தான்ல குண்டு வெடிச்சு அது நம்மளா கொண்டு வச்சோம் அது தேர்தல் பீகார் மாநிலத்தில் நடக்கிற தேர்தலுக்கும் டெல்லியில நடக்கிற வெடிகுண்டு சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு

வேறு மொழியில் போட்டு ஒரு அபாய குழியெலாம் போட்டு போயிருக்காரு அது போலீஸ் நடவடிக்கை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்கள் வீட்டு சிசிடிவியில் வந்து ரெண்டு பேரும் பைக்கில் போய் ஸ்லோ பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறாங்களா என்னென்னு கிளியராக தெரியல அதனால் நான் அது வந்து மற்றவங்கள மாதிரி நான் ஒன்று இதெல்லாம் அரசியல் நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க இந்த குண்டு ஓடிக்கிட்டு சொன்ன மாதிரி இதெல்லாம் நான் ஒன்று அரசியலாக இருந்தேன் எனக்கு அந்த மாதிரி திரட்டு இது வரைக்கும் ஒன்றும் வரவும் இல்லை தேர்தல் அடுத்த ஆண்டு ஆறு மாதம் தான் இருக்கிறது கேரளா தமிழ்நாடு மாநில தேர்தல்கள் அளவுக்கு பெரிய ஒரு வேண்டுமா ரெட்சிங்கிறது ஒரு பெரிய டூஸ்ட் அப்படின்னு அது வந்து அதை சொல்ல முடியாது ஏன்னா வட மாநிலங்கள்ல அதாவது ஆந்திரா கண்ட ஒரு மாதிரி ரிசல்ட் இருக்கு இங்க ஒரு மாதிரி ரிசல்ட் இதுவரையும் நடந்தது இனிமே எப்படி நடக்குங்கிறத நம்ம ஒரு தீர்மானமா சொல்ல முடியாது ஆனா இப்போ இந்த நம்முடைய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை பொறுத்து மட்டும்தான் ஏன்னா கேரளா பொறுத்தவரை என்னாலும் பெருசாகவும் சொல்ல முடியாது இருந்தாலும் அங்கேயும் இப்போ பாரதிய ஜனதா கட்சி வாழ்ந்து வந்துட்டு தமிழ்நாட்டில் இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றது சொத்து வரி கூட்டிருக்காங்க மின்சார கட்டணம் கூட்டியிருக்காங்க கூட்டினது ஐம்பது ரூபா நூறுரூவா கூட்டல இரநூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்துக்கு ஒரு முறைன்னு சொன்னாங்க இன்னொன்னு மிக கட்டுப்படுத்தாத ஒரு விஷயம் இப்போ இது கூட நீங்கள் அரசாங்கம் நடத்ததுக்காக ஊர் நீங்கள் சொல்லலாம் ஆனால் கட்டுப்படுத்த முடியாத விஷயம்னா கஞ்சா போதை பொருட்கள் பள்ளிடத்தில் கொலை நடக்குது அவன் வந்து அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னா கஞ்சா போதைகள் இருந்து கோவையில் ஒரு பெண்ணை மூணு பேர் சேர்ந்து பாலியல் கொலாத்தாரம் பண்ணியிருக்காங்க பார்த்தா எல்லாமே அவங்க வந்து அக்யூஸ்டு எல்லாம் போதையில் இருந்திருக்காங்க ஆனால் உண்மையான அக்யூஸ்ட்டை பிடிச்சிருக்காங்களா அப்படின்னா சந்தேகம் இப்படி நிறைய ஒரு சூழ்நிலைகள் காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் ஏன் முதலமைச்சரால் கட்டுப்படுத்த முடியவில்லை அது அது நடக்க சிஎம் போய் சொன்னா பொறுமே அவர் கொஞ்சம் நல்லா நல்லா பண்ணுங்க இவ்வளவு மோசமா இருக்குன்னு அவர்கிட்ட போய் சொன்னாலே பண்ணிட்டு எதுக்கு பாவம் வயசான நேரத்துல போய் நடந்து வருவாங்க நடைப்பயணம் போடுறது அதிகம் ஏன்னா ஆட்சி கண்டிப்பா அனிமொழியா இருக்கு ஆட்சிக்கு முதலமைச்சர் வந்தோடனே இளமதுவர்கள் எல்லாம் குறைஞ்சிருக்காங்க அதிகமா தமிழ்நாட்டில் இருக்காங்க மதுரை வந்து உடனே நான்கு பல ஆண்டுகள் இந்த வைகோவும் நடைப்பயணம் எப்படி அதாவது ஒரு அமைச்சர் பெண்களை பத்தி பேசும்போது மதுரை கனிமொழியாக உடனடியாக எடுத்து பேசினாங்க பெண் என்கின்ற காரணம் அது நல்ல வரவேற்கக்கூடிய விஷயம் அது இப்போ கனிமொழி பேசியது வரவேற்க அதற்காக அவங்களுடைய ஆட்சி அவங்க ஏற்று பேசுகிறதா நம்ம நடக்க முடியும் ஆனால் கூட்டணியில் இருந்துட்டு முதலமைச்சரை பார்த்து நீங்கள் என்ன ஆட்சி பண்ணுறீங்க இவ்வளோ கஞ்சா நடக்கு இங்கே போதை பொருள் நடக்கு கொஞ்சம் பிடிங்க அப்படின்னு சிஎம் ஆட்சியில் உட்காந்து நாலு ஃபோன் பண்ணி அங்கே எஸ்பி டிஐஜி எல்லாம் கூப்பிட்டு பேசினாலே போகணுமா ஏன் பாவம் நடக்கணும் அதிகாரிகள் அதிக தொந்தரவுகளை கொண்டது அதிமுக சார் அதிமுக பொறுத்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு எண்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டா ஒன்றா இணைஞ்சிச்சு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு குரூப் வெளியே போனாங்க அது திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்க இதெல்லாம் அண்ணா திமுக வழக்கமா நடக்கூடிய ஒரு விஷயம் தான் அண்ணா திமுகங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன ஒரு நல்ல அற்புதமான இயக்கம் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம் அந்த இயக்கத்தை அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் காலத்தில் இப்போ கச்சத்தீவை வந்து கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு அன்றைக்கு இருந்து இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்தாங்க அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தாங்க இவங்களுக்கு தெரிஞ்சுதான் கொடுத்தாங்க ஆனால் அன்னைக்கே பாராளுமன்றத்தில் மதுபுரி வாஜ்பாய் அவர்கள் எதிர்த்து பேசி வழக்கு போடணும்னு சொல்லி அன்னைக்கு வழக்கு போட்டதே நம்ம தான் வழக்கே போட்டோம் கட்சி அப்படிப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ் அன்னை ஆட்சியில் இல்லாட்டாலும் கூட தமிழக மக்கள் மீது அக்கறை உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதனால நிச்சயமாக எல்லாமே நல்லது நடக்கும் இன்னைக்கு வெற்றி செய்தி எல்லாருக்கும் உங்களுக்கு இனிப்பு வழங்க